நம்ம வாழ்க்கைய மாத்தக்கூடிய ஒரு பெரிய ரகசியம் ஒரு சின்ன விதைக்குள்ள ஒளிஞ்சிருக்குன்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம ஒரு சிம்பிளான உருவகத்தை வச்சு நம்மளோட முழு ஆற்றலையும் நம்ம மனசோட அபாரமான சக்தியும் எப்படி திறக்கிறதுன்னு பார்க்க போறோம். இது வெறும் தத்துவம் மட்டும் இல்லைங்க, இது நம்ம வாழ்க்கைய பார்க்கிற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு பிராக்டிக்கலான விஷயம். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஆழமா பார்க்கலாம். இந்த பவர்ஃபுல்லான ஐடியா எல்லாமே ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின இந்த சின்ன உரையில இருந்து தான் வருது. பாருங்க, வெறும் சில வரிகள்ல வாழ்க்கை, வளர்ச்சி, நம்மளோட உள் சக்தி பத்தின ஒரு ஆழமான உண்மைய சொல்லிட்டாரு. வாங்க, இந்த வார்த்தைகளுக்குள்ள இருக்கிற ஞானத்தை நாம ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம். சரி, முதல்ல ரொம்ப சிம்பிளான பேசிக்கான ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு சாதாரண விதை, நாம தினமும் பார்க்கிற ஒண்ணு. ஆனா அதோட எளிமையான தோற்றத்துக்கு பின்னாடி ஒரு பிரபஞ்ச ரகசியமே அடங்கியிருக்கு. அது என்னன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். மூல நூல் இது ரொம்ப அழகா வாழ்க்கையின் வெளிப்படாத நிலை அப்படின்னு சொல்லுது. வெளிப்படாத இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அப்படின்னா என்ன? அதாவது ஒரு பெரிய மரத்தோட முழு பொட்டென்ஷியலும் அதோட எல்லா சாத்தியங்களும் அந்த சின்ன விதைக்குள்ள தூங்கிட்டு இருக்கு. அது இன்னும் வெளியில வரல, அவ்வளவுதான் விஷயம். அந்த வெளிப்படாத நிலையில என்னெல்லாம் இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு முழு மரம், அதோட கிளைகள், இலைகள், அப்புறம் அதுல பூக்கிற வண்ணமயமான பூக்கள், அதுல காய்க்கிற சுவையான பழங்கள், இது எல்லாமே அந்த சின்ன விதைக்குள்ள ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி ஒரு வாக்குறுதியா இருக்கு. இது நிஜமாவே இயற்கையோட ஒரு அற்புதம் இல்லையா? ஓகே, இது ஒரு செடிக்கு மட்டும்தான் பொருந்துமா? நிச்சயமா இல்ல. இந்த விதைங்கிற கான்செப்ட் அது ஒரு யூனிவர்சல் பிரின்சிபல் மாதிரி. அது எப்படி நம்ம வாழ்க்கையோட வரைபடமா மாறுதுன்னு பார்க்கலாம். ஆமாங்க, இது நமக்கும் பொருந்தும். இங்கதான் விஷயமே இருக்கு. விதை எப்படியோ அப்படியே மரம். இது ஒரு மாற்றவே முடியாத பிரபஞ்ச விதி. நீங்க ஒரு மாங்கொட்டையை நட்டா அதிலிருந்து மாமரம் தான் வரும், ஆலமரம் வராது. இந்த சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான உண்மை நமக்கும் பொருந்தும், நம்ம வாழ்க்கைக்கும் பொருந்தும். சரி, இப்போதான் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்துக்கு வரோம். நாம இப்போ செடி கொடிகளை விட்டுட்டு நம்மளோட உள் உலகத்துக்குள்ள போக போறோம். நம்ம மனசே அந்த சக்தி வாய்ந்த விதையா மாறும்போது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நிமிஷம் யோசிங்க. இந்த விதி நமக்கும் பொருந்தணும்னா அப்போ நமக்குள்ள அந்த விதை எது? நம்ம வாழ்க்கைய, நம்ம தலைவிதிய உருவாக்குற அந்த மூலப்பொருள் எதுவா இருக்கும்? பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். மனிதனுக்குள்ள இருக்கிற அந்த விதை, அது அவனோட மனசுதான். ஆமாங்க, உங்க எண்ணங்கள், உங்க நம்பிக்கைகள், உங்க உணர்வுகள், இதுதான் உங்க வாழ்க்கைங்கிற மரத்தை வளர்க்கிற விதைகள். இந்த உண்மைய நல்லா உள்வாங்கிக்கோங்க. ஆனா இங்கேதான் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. ஒரு ஓக் விதைக்கு ஓக் மரமா வளர்றதை தவிர வேற வழியே கிடையாது. ஆனா நம்ம மனசுங்கிற விதை அப்படி இல்ல. ஒவ்வொருத்தரோட மனசும் ஒரு தனி உலகம். உங்க மனசோட சாத்தியங்கள் வேற, என்னோடது வேற. இதுதான் மனித இனத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம், அதே சமயம் மிகப்பெரிய பொறுப்பும் கூட.
இந்த தனித்துவமான மனவிதை நமக்கு என்ன சக்தியை கொடுக்குது? அதுதான் மாற்றத்தின் வரம். நம்ம விதிய நாமளே தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம். அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
அந்த வரம் அதுதான் தேர்ந்தெடுக்கும் சக்தி, அதாவது the power to choose. விலங்குகள் அதோட இயல்பூக்கத்துக்கு கட்டுப்பட்டு வாழுது. ஆனா நாம நம்ம மனசோட விதைய, அதோட தரத்தை உணர்வுபூர்வமா மாத்த முடியும். நாம எதை விதைக்கிறோம்னு நாமளே முடிவு பண்ணலாம். இது எவ்ளோ பெரிய சுதந்திரம்னு யோசிச்சு பாருங்க.
சரி, இந்த சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்துறது? இதோ ஒரு சிம்பிளான 3 ஸ்டெப் கைட். முதல் படி, சுய பரிசோதனை. உங்க மனசோட இப்போடைய குவாலிட்டி என்ன? நேர்மையா உங்களை நீங்களே பாருங்க. ரெண்டாவது, நம்பிக்கை. உங்க மனசோட தன்மையை உங்களால மாத்த முடியும்னு உறுதியா நம்புங்க, எந்த நேரத்துல வேணும்னாலும். மூணாவது, செயல். அந்த நம்பிக்கைய செயல்ல காட்டுங்க. உங்க மனச வளப்படுத்தி அது மூலமா ஒரு நல்ல வேலைய, ஒரு நல்ல வாழ்க்கைய உருவாக்குங்க. இந்த சக்தி உங்க கையில தான் இருக்கு.
கடைசியா நம்மளோட தனிப்பட்ட விதை இந்த பிரபஞ்சத்தோட பெரிய தோட்டத்து கூட எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இது நம்மள ஒரு பெரிய உண்மையோட இணைக்கிற ஒரு இறுதி வேண்டுகோள்.
இந்த முழு சிந்தனையும் தாயுமானவரோட இந்த ஆழமான பிரார்த்தனையோட முடியுது. இது நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துது. ஆமா, நம்ம கிட்ட மாற்றத்துக்கான சக்தி இருக்கு. ஆனா நாம தனியா இல்ல. நாம எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம். இந்த உண்மைய உணர்ந்து பணிவோட செயல்படும் போதுதான் நம்மளோட உண்மையான வளர்ச்சி ஆரம்பிக்குது. அதனால இந்த கேள்வியோட நான் இதை முடிக்கிறேன். உங்க மனசு ஒரு விதைனா இன்னைக்கு இந்த நிமிஷம் நீங்க எதை விதைக்க போறீங்க? அன்பையா, பயத்தையா, வளர்ச்சியா, தேக்கத்தையா? உங்க வாழ்க்கைங்கிற தோட்டத்தை நீங்க எப்படி உருவாக்க போறீங்க? சாய்ஸ் உங்க கையில.